ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆண்டு துவக்கத்தில் விருச்சிக லக்கணம் என்பதால் கடல் சார்ந்த பகுதிகளில் நல்ல மழை பொழியும். ஆறாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைவது சகோதரர்களின் உடல்நலனில் பாதிப்பை தரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றங்கள் உண்டாகும். சனியுடன் செவ்வாய் இணைய இணைவு பெறுவது இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும். மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும். தொழிலில் சில கூட்டு தொழில் மந்தநிலை நீடிக்கும். லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும். அந்நிய செலவணிகள் அதிகரி அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும். மழை இந்த ஆண்டு தமிழகத்தை காட்டிலும் வெளி மாநிலங்களில் வெள்ளம் பெருகும். நீர்நிலங்களில் வீடு கட்டி இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பை தரும். மீன்வளம் நன்கு இருக்கும். விவசாயம் மழை பொய்த்து பொய்த்தும் கெடும். அதிக மழை பொய்த்தும் கெடும். இந்த ஆண்டு அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் மந்தமான சூழ்நிலை உண்டாகும். உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும். தொழில் ஸ்தானங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும். காதல் திருமணம் அதிகரிக்கும். தமிழ் புத்தாண்டுகளில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடிய குரோதி தமிழ் வருடம் சற்று கலக்கத்தை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வருடத்தில் நடக்கும் கிரக பயிற்சிகள், கிரக சேர்க்கைகள் சில ராசிகளுக்கு வேலை, தொழில் முன்னேற்றமும் பணவரவும் கிடைக்கும். குரோதி தமிழ் வருடத்தில் குரோதி என்றால் பகை, கெடு என்று பொருள். ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக, அதாவது குறைவாக பொய்யும் என்பதால் விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதால் மக்கள் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. குரோதி ஆண்டு கிரக நிலை: மேச ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் என நவகிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்கிறது. பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஏற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடிய வருடமாக இருக்கிறது. பணியிடத்தில் உயர்வு உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த பதவியும் உதவியும் கிடைக்கும். சிலருக்கு அயல்நாட்டு பயண வாய்ப்புகள் வரும். புதிய பணி மாறும் முன் நன்கு யோசித்து முடிவெடுத்தல் வேண்டும். வாழ்க்கை துணையால் நன்மைகள் நடக்கும். அசையும் அசையா பொருட்சேர்க்கை ஏற்படும். பணவரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கும். தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். ஆரோக்கியத்தில் குதிகால் கண்கள், வயிறு உபாதைகள் வரலாம். கன்னிராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொழிலில் வளர்ச்சி, பணவரவுகள் என நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களின் குடும்ப வாழ்க்கை, திருமண முயற்சி உள்ளிட்டவற்றில் எப்படிப்பட்ட பலன்கள் தரும் என்பதை இங்கு பார்ப்போம். இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு அடுத்து குரு பார்வை வருவதும் ஆண்டு பிறப்பில் ராசிநாதன் நீசபங்க ராஜயோக பலனை தரும். உங்களின் கடந்த கால சோதனையிலிருந்து மீண்டும் சிறந்து விளங்குவீர்கள். முக்கிய பிரமுகர் சந்திப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கொடுத்த வேலையை சரியாக செய்து வளம் பெறுவீர்கள். பல ஆண்டுகளாக இருந்து வந்த சிக்கல்களும் விலகி படிப்படியாக நிம்மதியை அடைவீர்கள். தீர்க்கவே முடியாது என்ற கடன் கூட விரைவில் முடியும். கலைத்துறையினருக்கு நல்ல நிறுவனத்தில் தொடர்பு மூலம் வாய்ப்புகளும் நிகழ்ச்சிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். விளையாட்டுத் துறையினருக்கு பலவித சவால்களில் ஏற்றம் பெற்று நற்பெயர் பெறுவீர்கள். கூட்டுத் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வரவு மீறிய செலவுகள் குறையும். அரசியலில் சில ராஜதந்திரமான யோசனைகளை சொல்லி உங்களின் பலத்தை நிரூபிப்பீர்கள். குறைந்த முதலீடுகளின் மூலம் அதிக லாபம் பெறும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். ஆடம்பர பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பணப்புழக்கம் இருக்கும். மாணவர்கள் உயர்கல்வி பயில வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் அமையும். மருத்துவ கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களின் பொருளாதார நிலை சீராக இருக்கும். குடும்பம் மற்றும் திருமணம். நீண்ட நாட்களாக உடல்நல பிரச்சனைகள், நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். உங்களின் தொழில் அபரிவிதமான வளர்ச்சி அடைந்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். புதிதாக ஒரு தொழிலை தொடங்க நல்ல காலகட்டமாக அமையும். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இருப்பினும் உங்கள் மனதில் இனம் புரியாத மனக்குழப்பம், கவலை இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் ஏற்படும். இதன் காரணமாக குடும்பம் மற்றும் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். ஆரோக்கியம். பல நாட்களாக இருந்து வந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீர்ந்து உடல் நலம் மேம்படும். நீதிமன்ற வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வர வாய்ப்புகள் உள்ளது. இது போன்ற சிறப்பான பலன்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தர உள்ளது. இவர்களுக்கு இந்த புத்தாண்டு நல்ல கல்வி ஆண்டாக அமையும். நீங்கள் எடுக்க நினைத்த மதிப்பெண் எடுக்க கடினமாக உழைப்பீர்கள். அதே போல உயர்கல்வி படிப்பதற்காக சிறப்பாக முயற்சி செய்வீர்கள். அதே போல நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சாதாரண சூழல் நிலவும். பெண்கள் பெண்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள், புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கும். இடமாறுதல் வேண்டுமென நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் விரும்பியபடி இடமாற்றம் கிடைக்கும். அரசியல் அரசியலில் உள்ளவர்களுக்கு சாதகமான சூழலில் இருக்கக்கூடிய ஆண்டு. புதிதாக பொறுப்புகள் தேடி வரும். முன்பு நீங்கள் உழைத்ததை விட இந்த ஆண்டு சிறப்பாக உழைத்து பேரும் புகழும் அடைவீர்கள். மரியாதை அதிகரிக்கும். தொழில் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி கிடைப்பதோடு நல்ல லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலுடன் மேலும் சில புதிய விஷயங்களை சேர்த்து செய்ய விருப்பப்படுவீர்கள். உத்தியோகம் வேலையில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். சிறப்பாக செயல்பட்டு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கலைத்துறையினர் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த புத்தாண்டானது புதிய வாய்ப்புகளும் சாகச பலன்களும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையும். உங்களின் பெயர் புகழ் அதிகரிக்கும் வகையில் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நட்சத்திர பலன். உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். எதிலும் சற்று பொறுமையை கையாள வேண்டும். அவசரப்படாமல் எந்த வேலையை பொறுமையாக செய்வதோடு முடிவு எடுப்பதிலும் அவசரம் கூடாது. உங்கள் நலம் விரும்பிகளிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. அஸ்தம் நட்சத்திரம். பெரிய அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றாலும் உடல் ரீதியாக சிறு சிறு சங்கடங்கள் சந்திக்க நேரிடும். இருப்பினும் அவை படிப்படியாக குறைந்து வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நினைத்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். இருந்தாலும் நீங்கள் சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். உங்களின் உடல்நிலையில் அக்கறை செலுத்தவும். உங்களின் பேச்சுவாக்கில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பரிகாரம். கன்னிராசி அன்பர்கள் உங்களின் குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியம். பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபாடு செய்து வருவதும், தேய்பிறை அஷ்டமிகளில் பைரவர் வழிபாடு செய்வதும், திருச்செந்தூர் செந்திலாண்டவரை வழிபாடு செய்து வருவதும் மிக சிறப்பான பலனை தரும். திருச்செந்தூர் சென்று அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது நன்மை தரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.